சமஸ்கிருத மொழி வந்து வெளியேருந்து வந்துச்சுன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் அது முற்றிலும் பொய். சமஸ்கிருத மொழின்றது ஒரு கோடிங் லாங்குவேஜ் மாதிரி தான், C, C++ அந்த மாதிரி. அது கேட்க கொஞ்சம் வந்து உங்களுக்கு வினோதமாக இருக்கும். எப்படின்னா, சமஸ்கிருத மொழியோட வரலாறு வந்து எப்படி எழுதப்பட்டிருக்குன்னா, ஆதி காலத்தில் வந்து ரிஷிகள், முனிவர்கள் வந்து பிராமணர்கள் இவங்கெல்லாம் வந்து இவங்க காதுகளுக்கு ரொம்ப மைன்யூட்டான சிக்னல்ஸில் அவங்களுக்கு வந்து ஒரு சில ஒலிகள் கேட்டுச்சு. அந்த ஒலிகளை தொகுத்து அவங்க உருவாக்கின மொழி தான் இந்த சமஸ்கிருத மொழி. புரியுதுங்களா? அந்த மொழி தான் சமஸ்கிருத மொழி. அப்போ இங்கே வந்து இருந்த ரிஷிகள் முனிவர்கள் யார்? அவங்க என்ன மொழி பேசியிருப்பாங்க? தமிழ் தான் பேசியிருப்பாங்க. அப்போ தமிழர்களால் வர வைக்கப்பட்ட மொழி தானே சமஸ்கிருதம். உங்களுக்கு புரியுதா? இங்கே இருக்கிற மொழி வந்து தமிழர்கள் தான் உருவாக்குனாங்கன்னா அப்போ வந்து அந்த முனிவர்கள் ரிஷிகள் யார்? அவங்களும் தமிழர்கள் தான். அப்போ அவங்க உருவாக்க சமஸ்கிருதம் அதுவும் அவங்க தமிழர்களுக்கு தானே சொந்தம். அவங்க தமிழர்களால் உருவாக்கப்பட்ட மொழி தானே அது. ஆனால் இங்கே இருக்கிற இருக்கக்கூடிய ஒரு சில தமிழ் தேசியவாதிகள் வந்து சமஸ்கிருதம் வெளியிருந்து வந்ததுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை வந்து ஒரு இன்னொரு கோணத்தில் பார்த்தீங்கன்னா அது தமிழர்களுக்கு வந்து பெருமை செய்யக்கூடிய ஒரு மொழி விஷயமா தான் இருக்கும். ஏன்னா அந்த காலத்தில் வாழ்ந்த பிராமணர்களால் தொகுத்து எடுக்கப்பட்ட ஒரு மொழி தான் சமஸ்கிருதம்.
அப்போ பிராமணர்களோட வரலாறு இதுதானா?
பிராமணரோட வரலாறு.